ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நம்ம அந்த பொண்ணை விரட்டி விரட்டி பிடிச்சோம் இல்லையா? டீசெண்டாக பண்ணோம், இன்டீசெண்டாக பண்ணுமா? Vijay Antony குடிய விட்டார். இந்த டாபிக் போதுமா உங்களை இருக்கு? அதாவது அரசியல் வர ஐடியா இருக்கான்னு அது இது டேரக்டாக கேட்டுருங்களா? அது ஃபைட்ஸ் நிறைய பண்ணி பழக்கம் இருக்கு ஆக்சுவலாக. பட் ரொமான்ஸ் தான் அதிகமாக பண்ணியிருக்கேன் அந்த படத்தில். தெரிஞ்சதா அது? இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே நம்ம அந்த பொண்ணை விரட்டி விரட்டி பிடிச்சோம் இல்லையா? டீசெண்டாக பண்ணோம், இன்டீசெண்டாக பண்ணுமா? சரி சரி, thank you thank you.
Sir, இந்த படத்துல 2-3 சீன்ல உங்க அடிப்பட்ட பேஸ் அப்படியே கரெக்டாக தெரிய மாதிரியே இருக்கு.
ஆ ஆ ஆ தெரியுது. ஏன்னா இல்லை, அப்படி இல்லை.
ஏன் அதனால அதை அப்படியே வேண்டுமே வச்சிங்களா சார்?
என்னன்னா மலேசியாவில் வந்து ஜனவரி 15th I think accident ஆச்சு. ரெக்கவரி ஆகி பெட்லேருந்து வந்து ஒரு ஸ்வெல்லிங்லாம் கூட போகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ஷூட் பண்ணோம். I think by மே ஆரம்பிச்சோன்றதுனால கொஞ்சம் வீக்கங்கள் அங்கங்கே தெரியும். இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு போக போக.
சார், இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா
ம் வாங்களேன்.
இருங்க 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 இருங்க, இல்லை இல்லை லாஸ்ட் ஸ்டோரி வந்து நம்ம திமுக சார்ந்தது இருக்கு, சரிங்களா?
சரி. ஆ ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா, என்னன்னா லாஸ்ட் டைம் வந்து நான் பேசுறேன் சார், நேரா பாத்துங்க.
நீங்க உங்க முகத்தை காட்டிட்டு பேசலாமே. வாங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வந்து பேசலாம்.
சரிங்களா? பொதுப்பணித்துறையில வந்து வேற ஒருத்தர் அமைச்சராக இருக்கும்போது தான் இந்த பிரச்சனை ஆச்சு, சரிங்களா?
அப்படி அப்படியே சரி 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 சரி.
அதனால தான் வந்து அந்த ஆட்சியே போச்சு.
ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த கட்சி கொடியை மட்டும் பாருங்களேன், நீங்க வந்து கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க சார், கலர் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணல, மற்ற எல்லாமே ஒரே விஷயமா இருக்கு.
ம் ம்
ஆனால் நம்ம இப்ப பாக்குற கட்சி எதிர்கட்சி கொடி கூட அப்படிதான் இருக்கும்.
ம் இல்லை, இது கம்ப்ளீட்டாக வந்து தனாட்ட கேள்வி கேட்க வேண்டிய கேள்வி.
ஏன் வேணும்னு அதனால
புனைவு தான் இது வந்து கம்ப்ளீட்டாக புனைவு தான்.
அவர் இல்லைன்னா தான் சார் உங்ககிட்ட கேட்குறோம்.
இது அரசியலில் அங்கங்கே ஒரு விஷயம் நடக்க தான் செய்யும். இந்த இதில் நடந்துச்சு அதில் நடந்துச்சுன்றது குறிப்பிட்டு சொல்கிற மாதிரி யாரையும் பார்த்து அவங்கள தாக்குறதுக்காக இந்த படம் எடுக்கப்படல. முழுக்க முழுக்க ஜனரஞ்சகமான ஒரு படம், அவேர்னஸ் கொஞ்சம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு படம் அது. அவ்வளோதான். எந்த குறிப்பிட்ட கட்சியும் சார்ந்தது இல்லை.
சார், கடைசியாக பாலம் கட்டுறதுல லாஜிக்காக முடிகிற காரியம்
ஏன் முடியும் முடியும் சார், நம்ம நினச்சா முடியும் சார், முடியும் சார், முடியும் சார், நினச்சா முடியும் சார்.
லாஜிக்காக
இல்லை சார், இல்லை சார், லாஜிக்காக முடியும் சார். ஒருத்தர் கஷ்டப்படணும்.
பெர்மிஷன் இல்லாமல் ஆற்றுல எப்படி கட்ட முடியும்?
பர்மிஷன் இல்லாமலா? அது பர்மிஷன் இல்லாமல் கட்டினான்ற மாதிரி கணக்கில் போயிடும், அவ்வளோதான் சார். பட் அந்த காசை பார்த்த உடனே சரி நல்ல காசுக்காக தான் அந்த விஷயத்தை பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு மேபி கவர்மெண்ட் அலோவ் பண்ணலாம்.
வேறு விதமாக
மேபி உடைக்கலாம். இந்த பாலத்தை கட்டியிருப்பான் அவன், கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கலாம், உடைக்கலாம் அப்படின்ற மாதிரி கட்டுறது சாத்தியம். அது வச்சிருக்கிறது சாத்தியமா இல்லையான்றது கவர்மெண்ட் தான் முடிவு பண்ணணும். இல்லை சார், அங்கங்கே சகஜம் தான் சார், நடக்கிறது தானே. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே விஷயம் தான்.
எப்படி நார்மலைஸ் பண்ணுவீங்க?
இல்லை அப்படி பண்ணல சார் படத்தில் சார்.
வர வர ரொம்ப அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நான் டேரக்டர் இல்லை, நான் டேரக்டர் இல்லை, டேரக்டர் தான் அது முடிவு பதில் சொல்லணும்.
ஜென்ஸை குடிக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் லேடிஸு
இல்லை சார், நடக்கிறத காட்டுறாங்க அவ்வளோ படத்தில். குடிக்கணும்னு சப்போர்ட் பண்ணல சார்.
அந்த படம் அந்த சீன் இல்லாமல் நல்லா தான் இருக்கு.
கண்டிப்பாக வந்து குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையும் பாதிக்கும் கண்டிப்பாக.
சீன் படத்துக்கு தேவையே இல்லை.
இல்லை நான் சொல்கிறேனே, இப்போ குடின்ற ஒரு பழக்கம் வந்து எந்த குடும்பத்தையுமே பாதிக்க தான் செய்யும். நம்மளை வந்து நல்லவனாக வந்து திடீர்னு கெட்டவனா மாற்றிடும். எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்க மிருகம் வெளியே வந்துடும். கண்டிப்பாக வந்து குடின்றது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் இல்லை தான். இதனால பல குடும்பங்கள் பாதிக்கப்படுது, நிறைய கஷ்டங்கள் சொசைட்டியில் இருக்குன்றதுல உண்மை தான். பட் சினிமா எடுக்கும்போது அப்படி ஒரு சீன் வந்தால், ஒரு தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வந்தாலோ குடிக்கிற மாதிரி சீன் வந்தாலோ அதை கடந்து தான் போக வேண்டியிருக்கு. ஏன்னா அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு பண்ண ஆரம்பிச்சோம்னா நிறைய விஷயங்கள் படத்தில் இருக்கவே முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வில்லன் ஒருத்தனை காமிச்சாதான் ஹீரோ காட்ட முடியும். ஸோ வில்லனை காட்டும் போது அவனை க்ளோரிஃபை பண்ணி காட்டும் போது அவன் நிறைய தப்புகள் செய்கிற மாதிரி தப்புன்னு கீழே போட்டு போமே சார்.
நீங்க பண்றது தப்புன்னு சொல்லவே இல்லையே நீங்க.
புகைப்பிடித்தல் குடித்தல்லாம் கெடு விளைவிக்கும் இல்லைப்பா.
அதை நீங்க அதை என்ன யாரும்
அப்படி சூழ்நிலை அப்படி சுச்சுவேஷன் அமைஞ்சது அந்த படத்தில். அதை தாண்டி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அந்த கதையில தேவைப்பட்டுச்சுன்றதுனால பண்ணோம். மற்றபடி நான் வந்து தைரியமாக சொல்லலாம், உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லலாம், யாரும் குடிக்காதீங்க. குடின்றது அவ்வளோ நல்லது இல்லை. ஆக்சுவலாக நானே வந்து விட்டுட்டேன்
எப்போது
டைரக்டர் வந்து டைரக்டர் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி.
ரீசெண்டாக. போதுமா? Vijay Antony குடிய விட்டார். இந்த டாபிக் போதுமா உங்க எல்லாருக்கும்? சரி.
Sir Vijay Antony sir, மீசையோட அழகா இருக்கீங்க.
Vijay Antony sir,
இந்த படத்துல ஏன் மீசை இல்லாம இருக்கு?
இந்த கதைக்கு தேவைப்பட்டுச்சுன்னு டேரக்டர் வச்சுட்டார் சார். ஆக்சுவலாக மீசையோட அழகா இருக்கேன்.
ஆனா எனக்கு இப்போ ரொம்ப யூத்தா பக்காவா இருக்கு.
Thank you sir. இனிமேல் வச்சிடலாம். இப்போ அருண் பிரபு புருஷோத்தமன் படம் போயிட்டு இருக்கு, அதில் மீசை வச்சிருப்போம் நம்ம இதே மாதிரி.
Vijay Antony sir, situation 24ஆம் தேதி மாரி கரெக்டாக வரீங்க.
S தம்பி வாங்கல, ஃப்ரண்ட்ல உங்க முகத்தை காட்ட ஆசைப்படுறேன். வாங்க வாங்கப்பா.
இல்லை, சமீபத்தில்
ஆ ஆ ஆ
கலா திருப்பி கலாய்க்க கூப்பிடுறாரு, உஷாரா இருக்கு.
என்கவுண்டர் காண்டாயிடுறாங்க, விடுங்க.
ஆ
என்கவுண்டர் இப்போ நடந்தது, அது எல்லாமே கன்னை தேடி போய் தான்.
ஆ ஆ
இந்த படத்தையும் கன்னை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க.
ஆ பட் அது அது அந்த மாடல் அந்த மாடல் அந்த மாடல் வேற, இந்த மாடல் வேற.
எல்லாம் போலீஸ் கிட்ட வாங்கிட்டீங்களா முன்னாடியே?
சார், அந்த சின்ன பிரிட்ஜு கட்டுறதுக்கு 400 கோடி ரூபாய் கொள்ளையடிக்கிறாங்க.
இல்லை பெரிய பிரிட்ஜு சார். ஆக்சுவலாக சிஜியில் இந்த மாதிரி சின்னதாக தெரியுது, பெரிய விஷயம் தான். ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ சார் ஆகுது இப்போ?
சார், இவ்வளவு ஊழல் உள்ள அரசு
ஒரு சாதாரண வீடு கட்டுறதுக்கே 5 கோடி ஆயிருது இல்லையா? 5 கோடி 10 கோடி ஆயிருது.
சார்,
அவ்வளோ பெரிய பிரிட்ஜ்னா ஆயிரம் தான் சார் கண்டிப்பாக.
இல்ல இவ்வளவு ஊழல் செய்கிற அரசு மறுபடியும் மக்கள் செல்வாக்கோட ஜெயிச்சு வந்ததை காமிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாம் சார்.
இது ஆளுங்கட்சியுடைய பயன்
சார் புதுசு சார், நான் வந்து டைரக்டர் கிடையாது. இந்த படத்தோட டைரக்டர் வந்து வானம் கட்டும் படத்தை டைரக்ட் பண்ண தனசேகர்னு ஒருத்தர் தான். அவர் ஆக்சுவலாக ஒரு சின்ன விஷயத்துல மாட்டிட்டான்றதுனால நான் பேசிட்டு இருக்கிறேன். தமிழ் திராவிடன்ற கட்சின்றது இது வரைக்கும் இல்லாத கட்சி தானே சார், புது கட்சி தானே.
இல்ல? நீங்க ஏற்று போராடுற கட்சி பேரு தமிழ் திராவிட தேசிய கட்சி.
ஆமா ஆமா. ஆ
அது என்ன தமிழ் திராவிடம் தேசியம் எல்லாம் கலந்து?
தமிழ் படம்ன்றதா அதை பேர் வச்சிருக்கோம் சார். நம்ம தெலுங்கு படம் தான் வேறு பேர்.
இல்ல, தமிழ் திராவிடம்னு ஒண்ணு இல்லை சார்.
ஆ இல்லை, இல்லாத கட்சி பேர் தான் வச்சிருக்கிறோம். ஆக்சுவலாக இல்லாத கட்சி பேர் தான் வச்சிருக்கிறோம். இருக்க கட்சி பேர் வைக்க முடியாது இல்லையா? இல்லாத பேர் தான் வச்சிருக்கிறோம்.
சார், பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்களே, இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்களே, என்ன காரணம்?
நல்லா கற்பனை. ஒரு படமும் இல்லை, எமன் பண்ணோம். எமனுக்கு அப்புறம் டேரெக்டாக இந்த படம் தான் நினைக்கிறேன்.
கோடியில் ஒருவன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். சும்மா கதை
ஸோ இப்படி தொடர்ந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் கேரியர் அதை ஓரியன்டான சப்ஜெக்டாவே சூஸ் பண்றீங்க.
இல்லை. கோடியில் ஒருவன் பண்ணும்போது ஆனந்த கிருஷ்ணனோட கதை நல்லா இருந்துச்சுன்றதுனால பண்ணேன். இப்போவும் தனசேகர் கூட சொன்ன
வேற ஏதாச்சும் தாட்ஸ் இருக்கா?
அதாவது அரசியல் வர ஐடியா இருக்கான்னு அது இது டேரெக்டாக கேட்டுருங்களா?
இல்லை, அதை நான் டேரக்டா கேட்கல, பட்.
அது அந்த ஐடியா எனக்கு இல்லை ஆக்சுவலாக சார். ஒன்றும் இல்லை சார், ஹிட்லர் என்ன பண்ணான்னு உங்களுக்கு தெரியும்ல சார்?
தெரியுது சார்.
கிட்டத்தட்ட உங்களை மாதிரி டெரராக இருப்பார், தெரியுங்களா சார் உங்களுக்கு ஆக்சுவலாக?
ஆமா, ஆனா தோல்வி சந்திச்சவர் அவர், தோல்வி சந்திச்சவர்.
என்ன சார்? அது ஆமாம் ஆமாம் சார். நம்ம வந்து வெற்றியில் இருக்கிறோம். அவர் வந்து தோல்வின்னா எது தோல்வினா சார், பல பேர் வாழ்க்கையை இது பண்ணி ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு பெரிய நெகட்டிவான பேரை எடுத்துட்டாரு ஹிட்லரு. அது வந்து ஹிட்லர்ன்ற பேரில் பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இவர்னால அந்த ஹிட்லர்ன்ற பேருக்கே ஒரு பெரிய கங்கம் கெட்ட பேர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது கெட்டவன் இந்த படத்தோட வில்லனுக்கு கண்ணுக்கு வந்து இந்த ஹீரோ ஹிட்லர் மாதிரி தெரியுதான் ஆக்சுவலாக. அந்த அளவுக்கு இவன் டெரர் ஆகிறான் அவங்கள கொல்றதுக்காக அப்படின்றதுனால படத்துக்கு ஹிட்லர்ன்ற ஒரு குறியீடு வச்சிருக்கிறார் டேரக்டர்.